ஹாய் பந்தங்களே, எங்கடா கிளம்பி நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்துட்டு ஹாய்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய்.
இன்னைக்கு எங்கள் அண்ணாவோட ரிசப்ஷன், அதுக்கு தான் கிளம்பி நிற்கிறோம்.
நேத்தே மேரேஜ் முடிஞ்சிச்சு.
ஆமாம், அதனால இன்னைக்கு ஈவினிங் தான் ரிசப்ஷன் வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். எங்கள் அப்பாவும் கிளம்பிட்டாங்க, எங்கள் பாட்டி போயிட்டாங்க. எங்கள் அம்மா ஒருத்தவங்க கிளம்புறேன் கிளம்புறேன்னு பேரில் பாருங்க,
இங்க ஒருத்தவங்க கிளம்புறேன்னு பேர்ல ஐயோ
இவங்களெல்லாம் கிளப்பி விட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பணும் இல்லைங்களா? அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் கிளம்பிட்டு வந்துடுறேன்.
பார்த்தீங்களா? அப்பையிலேருந்து இது அப்படி இப்படி இப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் அது போடுற மாதிரி எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு எங்களோட லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி நாங்கள் வந்துட்டு மண்டபத்துக்கு போயிட்டு உங்களை பார்க்குறோம். அதுக்கு முன்னால் எங்கள் அம்மா கிளம்பிடுவாங்க, அதையும் உங்ககிட்ட காமிக்கிறோம். ஓகே,
எடுமா போடுமா.
எல்லாம் முடிச்சாச்சுங்க. பாருங்க
ஹலோ,
பாருங்க எப்படி இருக்காங்க.
எங்க மச்சாண்டார் பையனுக்கு கல்யாணம், அப்ப நம்ம கொஞ்சம் கிராண்டா போகணும் இல்லைங்களா? அதுக்காக தான்.
Reception.
என் கொண்டா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
Okay guys, finally ready ஆயிட்டாங்க. ஓகே வாங்க போக ஆரம்பிக்கலாமா?
ஒரு செம.
சாரியே கட்டி விட மாட்டேன்றேன்னு புலம்புறாங்க.
ஓகே பாய்ங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எங்கள் அப்பா ரெடி ஆயிட்டாரு. ஹாய் சொல்லுங்கப்பா. ஹாய். ஓகே வாங்க கிளம்பலாம். கிளம்பியாச்சு.
நான் அப்புறம் எங்க நிக்கிறது?
இங்க பாருங்க பாருங்க பாருங்க
ஏன் நில்லுங்கம்மா.
நானே ஓட்டுறவா?
ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு.
குணாகாலையும் மேல
ஃபைனல் லுக் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு பாருங்க.
இதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா
அதான் அவன் தான் நிக்கிறான் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
மண்டபம் தெரியாம இப்பதான் கண்டுபிடிச்சு வந்துருக்கோம்.
ஜபா
இவரு தாங்க எங்க மச்சாண்டாரு.
ஹாய் சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க.
அது வந்து
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வந்தனே சொந்தக்காரவங்களை பார்த்து குஷி ஆயிட்டாங்க.
பெரியவன மாதிரியே இருக்குது அப்படியே.
காமி அங்க காமி.
தீபா போட்டோ ஒரு வீடியோ எடு, டாட்டா சொல்லு. ஹாய் பந்தங்களே, பாருங்க எங்க ஃபேமிலி. ஹாய், கல்யாணத்துக்கு வந்தாச்சு.
ஆமா, உங்க ரிலேஷன் எப்படி?
ஹாய், கல்யாண வீட்டுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் எங்க சொந்தம், எங்க குடும்பம், பாத்துக்கோங்க. இவங்க எங்க கொழுந்தனார் சம்சாரம், இவங்க எங்க நங்கையா வீட்டுக்காரோடைய அக்கா, இவங்க மச்சாண்டார் பொண்டாட்டி, இவங்க எங்க வீட்டுக்காரோடைய அக்கா, அக்கா எல்லாம் எங்க குடும்பம் தான், பாத்துக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோல வரோம். மறுபடியும் விடுறா. கேவல பாட்டி இல்ல, இவ்வளவு பண்ணிட்டு பாட்டி வா சோப்பிட்ட போலாம்.
டேய் டேய்
ஏய் கல்வி நீங்க வா. ஏய் தெரியல, சரி ஆட்டு தெரியல, ஆட்டு தெரியல.
லிட்டில் ஹார்ட்
நான் தான் விஜய் கூட கோட் மூவில ஹீரோயினா நடிச்ச, நீ பாக்கலையா? ஹாய் சொல்லு, அங்க ஹாய் சொல்லு, யூடியூப்ல போட்டுடுவான். ஹாய் சொல்லு.
போதும் போதும். ஆ? நீதான் ஆல்வினா?
போட்டோ எடுத்துக்கலாம். அங்கிட்டு தான் நம்ம ஒரு ஓரமா போய் போட்டோ எடுத்துக்கலாம். இப்படி வை ஆல்வின், இப்படி வை.
ஹார்ட் போட்டோ எடுக்கிறதுக்காக போறோம். அங்க பாருங்க மாப்பிள்ளை பொண்ணு.
ஹாய் சொல்லு.
போட்டோ எடுத்தாச்சு. அடுத்த கட்ட வேலையாக நம்ம சாப்பிட போறோம்.
கல்யாணத்துக்கு வந்தா நம்மளோட அடுத்த கட்ட வேலை என்னங்க? எனக்கு பேய் மாதிரி இருக்கு, எனக்கே பயமா இருக்கு. நேரா போய் சாப்பிட வேண்டியதுதான். வாங்க சாப்பிடுற இடத்துல என்னன்னு போய் பார்ப்போம்.
ஓகே, எல்லாரும் வந்துட்டாங்க. நாங்க போட்டோ எடுத்ததை உங்களுக்கு வந்துட்டு காட்டுறோம் பாருங்க, ஓகேவா?